வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் பொள்ளாச்சியில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வரும் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ள நிலையில் பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்கான தேர்தல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள பொள்ளாச்சி நகர் பகுதியில் தேர்தல் பணி பாதுகாப்பிற்காக 100க்கும் மேற்பட்ட மத்திய துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணிகளுக்காக வரவழைக்கப்பட்டுள்ளனர். மேலும் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தி kovai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் தலைமையில் மத்திய துணை ராணுவ படையினர் மற்றும் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி kovai சாலையில் உள்ள மகாலிங்கபுரம் பகுதியில் தொடங்கி காந்தி சிலை, மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை, வெங்கட்ராமன் பள்ளி வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் மத்திய துணை ராணுவ படை மற்றும் காவல்துறையினர் என 485 பேர் கலந்து கொண்டு பாலக்காடு சாலையில் உள்ள காவலர் திருமண மண்டபத்தில் அணிவகுப்பு பேரணி நிறைவடைந்தது. பின்னர் kovai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது, வரும் பாராளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் தங்கள் பகுதிகளில் அச்சமின்றி வாக்களிக்க வேண்டும் எனவும் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்து பொதுமக்கள் அச்சமின்றி தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். மேலும் kovai மாவட்டத்தில் பதட்டமாக உள்ள வாக்குச்சாவடிகளில் காவல்துறையினர் மற்றும் மத்திய துணை ராணுவ படையினர் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் எனவும் தெரிவித்தார்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நம்ம பொள்ளாச்சி டவுனில் இன்றைய தினம் நம் காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு ஃபுல்லாக நடத்தப்பட்டிருக்கு. இதில் மொத்தம் 485 காவல் ஆளுநர்கள் பங்கேற்றிருக்காங்க. இதில் வந்து நம்ம ஸ்டேட் போலீஸ், நம்மளோட ஆர்ம்ட் ரிசர்வ், தென் நம்மளோட எலெக்ஷன் கமிஷன் வாயிலாக நமக்கு வந்து CAPF central armed police அவங்களும் வந்து சேர்ந்துருக்காங்க. இதில் மொத்தமாக சேர்ந்து பொள்ளாச்சி நகரத்தில் ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷராக எல்லாருக்கும் ஒரு எல்லாமே ஓட்டு போடணும், பயமில்லாமல் ஓட்டு போடணும் ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறதுக்காக இன்றைக்கி இந்த கொடி அணிவகுப்பு ஃபுல்லாக நடத்தியிருக்கோம். மக்கள்கிட்ட நாங்கள் கேட்குறது எல்லாமே பயம் இல்லாமல் அவங்களோட வாக்குரிமையை கண்டிப்பாக அவங்க யூட்டிலைஸ் பண்ணணும். கண்டிப்பாக 100% ஓட்டிங் பர்சன்டேஜ் வரும் அப்படின்ற நம்புகிறோம் நாங்கள். எந்த தயக்கமோ எந்த அச்சமோ தேவையில்லை அப்படின்றத மக்களை கன்வே பண்ணுறதுக்காக தான் பொள்ளாச்சி நகரத்தோட முக்கியமான வீதிகள் வழியாக இன்றைக்கி இந்த கொடி அணிவகுப்பு ஃபுல்லாக பண்ணியிருக்கோம் நாங்கள். லிஸ்ட் நமக்கு அப்சர்வர்ஸ் கிட்ட சொல்லி அப்ரூவல் வாங்கி நம்ம ஃபைனல் லிஸ்ட் வரும். பட் டிஸ்ட்ரிக்டில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த அதற்கான ஏற்பாடுகளும் ஃபுல்லாக நடைபெற்றிருக்கு. அங்கே பதட்டமான வாக்குச்சாவடிகள் ஃபைனலைஸ் பண்ணுற இடத்துல CAPF கண்டிப்பாக இருப்பாங்க. மக்கள் அகைன் நாங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்குறது ஒன்றே ஒன்று மட்டும்தான், பயம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் அவங்களோட வாக்குரிமையை அவங்க கண்டிப்பாக செயல்படுத்த முடியும்.